Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடி எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர கதை சம்மந்தமாக இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ப்ரொமோ ஒன்று காட்டியிருந்தாங்க. நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும், விஜய் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு பக்கத்து காவேரி, nivin, குமரன் சொல்லி எல்லாருமே போராடினாங்க. கடைசியில் காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க சாட்சி சொன்னாங்க. இப்போ விஜய் நல்லபடியாக விடுதலை ஆகிட்டார். வீட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா குமரன், nivin, அதே நேரத்தில் காவேரி, இவங்க மூணு பேரும் இப்போ விஜயோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. கூடவே வெண்ணிலாவும் வந்திருக்காங்க. இப்போ விஜய் வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போனதுமே அவர் என்னமோ ரொம்பவுமே கேஷுவலாக தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்தி என்னென்னா, பசுபதியை இப்போதைக்கு பார்த்தா ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. அதனால் பசுபதி சம்மந்தமாக எந்த டார்ச்சரும் இல்லை அப்படிங்கும் போதே நமக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, கதையில் ஏதோ வேறு ஏதோ பெரிய ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. ஏன்னா இப்போ அந்த பக்கத்து வில்லன் அப்படி இப்படின்னு நச நச கச கசன்னு ஒன்றும் இல்லை அப்படின்னா அப்போ ஸ்டோரியில் ஏதோ செம பெரிய ஒரு சேஞ்ச் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதோட தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா காவேரி ரொம்பவுமே பயந்து போய் தான் தள்ளி தூரமாக நிற்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இன்றைக்கான எபிசோடில் வெண்ணிலா தான் இங்கே வா காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி வந்து அவங்க ஃபேமிலிக்கு பக்கத்தில், அதாவது விஜயோட ஃபேமிலி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. ஆனால் விஜய் பாவம் அந்த யதார்த்தத்தில் அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில் கொஞ்சம் காவேரியை கண்டுக்காத மாதிரி நிற்கிறாரு இருக்காரே தவிர மற்றபடி காவேரியை தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா அவங்களோட விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ப்ரொமோ காட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்களாம் நார்மலாக தானே இருக்கீங்க, டீ குடிங்க அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் வந்து எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த பக்கத்து பார்த்தா குமரனும் நிவினோ எப்படியாவது விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு பதட்டத்தில் சந்தோஷமாக இருக்காங்க. அதோட ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக தான் இன்றைக்கான எபிசோடில் தாத்தா பார்த்தா பொசுக்குன்னு காவேரி கையை பிடிச்ச வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதோட பார்த்தோம்னா அவங்களும் உள்ளுக்க வந்து அப்படி தள்ளி நின்றுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்து ஒரு கதைன்னு வச்சுக்கிறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்னன்னு பார்த்தா வெண்ணிலா வந்து அவங்களோட மனசை மாற்றிக்கிட்டாங்களா, இவ்வளோலாம் சொன்னதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் செம்ம பெரிய பக்கு பக்குன்னு ஒரு பெரிய ஒரு பரபரப்பை கொடுத்துட்டாங்க. வெண்ணிலா போய் காவேரி கிட்ட, நீ வந்து உன் குழந்தை மேலே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்க, உன்னோட சத்தியத்தை நீ காப்பாற்றுவான்னு எனக்கு தெரியும், நீ வந்து விஜயை விட்டுட்டு போயிடுவல்ல, எனக்கு விஜயை விட்டு கொடுத்துருவல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்டாங்க. காவேரியால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. ஏன்னா காவேரி ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க, எனக்கு எப்படியாவது விஜயை வந்து வெளியில் வரணும், அதுக்கு நீ உண்மையை சொன்னால் போதும், நான் வந்து உன் வாழ்க்கையிலேருந்து, அதாவது உன் நீயும் விஜயும் சேர்ந்து வாழ்கிறதுல நான் வாழ்க்கைக்குள்ளார வரமாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாக்குறுதி மேலே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடுக்கடுக்காக சத்தியம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இப்போ அடுத்து வந்து காவேரியால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏற்கனவே சொன்ன அந்த விஷயத்தை நிறைவேற்றுறேன் அப்படிங்கிறது அவங்களோட பதிலாக இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். சரி, அப்போ உண்மையிலுமே காவேரி போயிடுவாங்களா விஜய் விட்டு கொடுத்துட்டு அப்படின்னு பார்த்தா வெண்ணிலா இந்த இடத்துல சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் நம்ப முடியுது. அதுக்கு காரணம் என்னென்னா, பெருசாக யோசிச்சுலாம் நான் இதை சொல்லலை. ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு கொடுத்த அப்டேட் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெண்ணிலாவும் சரி அவங்க மாமா நம்பிராஜனும் எங்களோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்களோட க கதை கண்டினியூ ஆனால் தானே இவங்க இங்கே இருப்பாங்க, வெண்ணிலா வந்து நான் விஜய் கூட இருக்கேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் போயிடுறாங்கன்னா காவேரி இங்கே இருப்பாங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்வாங்கல்ல, அப்புறம் எப்படி கதையை கண்டினியூ பண்ணுவாங்கன்னா அதில் தான் செம பெரிய ஒரு ட்விஸ்டே இருக்குது. ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது இன்னும் அவங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது.
அந்த விஷயத்தை கொண்டு வரதுக்கு ஒரு கதை இருக்குது. அதே அதோட பார்த்தோம் அப்படின்னா இப்போ காவேரி வந்து சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயும் போயிடுவாங்களோ, அதுக்கப்புறம் அந்த தேடுற படலம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எதுவும் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இப்படியா இல்லாமல் நம்ம பிரவீன் சாரை பற்றி நம்பவே முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி வேறு ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதையை உள்ளே கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படிப்பட்ட என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கதையை கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. சூப்பராக ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.